பிரதேசமாக அது கைவிடப்பட்ட பள்ளிவாசலாக இருந்த போதிலும் கூட இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் போது ஒரு இந்த நாட்டின் ராணுவத்திலேயே பட பணிபுரிந்த மத்து மக்கள் அவர்களுடைய தொழுகைக்காக அமைத்திருந்த அந்த பள்ளிவாசல் அவருடன் சேர்ந்த அரசான ஒரு நீரூற்று இருந்தது இவற்றையெல்லாம் இன்று அப்படி இருந்த பழிவாசலையும் கடந்த ஆட்சி காலத்திலே நடந்தது பெரிய ஆர்ப்பாட்டங்கள் எதிர்ப்புகள் பேசினோம் பாராளுமன்றத்தில் இன்னும் அதற்கு தீர்வு கிடைக்கவில்லை அமையப்போகின்ற புதிய ஆட்சியில் எங்களுடைய படையினருக்கு நாங்கள் கௌரவம் செய்கிறோம் நாட்டை உருவாக்குவதில் அவருடைய பங்குகளை நாங்கள் மதிக்கிறோம் ஆனால் பாரம்பரியமாக எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணிகளை அடாப்டாக பிடித்து அதிலே ஒவ்வொரு விதமான உல்லாச பயண ஹோட்டல்களை அமைத்துக் கொண்டு வியாபாரம் செய்வது என்பதும் கூட அவற்றையெல்லாம் சகித்துக் கொண்டிருந்தோம் எங்களை எல்லாம் பரிவு கொண்ட போது எங்களுடைய ஒரு கூடத்தை கூட கட்ட முடியாது மாதிரியார சபை வந்து தலையிடுகிறார்கள் என்கிற பிரச்சனை இந்த பிரதேசத்தின் உறுப்பினராக இந்த பஷீர் அவர்கள் அடிக்கடி என்னுடைய கவனத்துக்கு இந்த விஷயங்களை கொண்டு வருவார் எனவே இந்த பிரதேசத்தில் வாழ்கிற சமத்துக்கும் இந்த விஷயம் தெரியும் நாங்கள் அந்த பிரச்சனைக்கான பிறகு அமைகின்ற போது இந்த மக்களுடைய பல வாழ்வாதார பிரச்சனைகளுக்கான தீர்வும் இந்த பிரதேசங்களில் நீண்ட காலமாக நடந்த அநீதி அநியாயங்களுக்கான தீர்வையும் பெற்று தருவதில் நாங்களும் முன்னிப்போம்